தோழர்களே, 1971இல் திரு.எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து தனியாக கட்சி ஆரம்பித்தார். அவர் தனியாக பிரிந்து சென்றதற்கு மூல காரணமாக இருந்தவர் முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். அவர்தான் திமுகவை இரண்டாக உடைத்தார். அதற்குரிய சில காரண காரியங்களும் அப்பொழுது அவர்களுக்கு இருந்தது. போலீஸ் உளவுத்துறை அதிகாரிகள் ஒருவர் அவர் பணியாற்றிய போது நாட்டில் நடந்த சில நடப்புகளை விளக்குகிறார். அதுதான் இது. எம்ஜிஆரை திமுகவிலிருந்து வெளியே கொண்டு வர ஒரு பெரிய நாடகம் நடத்தினோம். அந்த நாடகத்தை எப்படி நடத்தினோம் தெரியுமா என்று ஆரம்பித்த சிஐடி அதிகாரி தொடர்ந்தார். எதிர்க்கட்சிகளை உடைப்பதற்கு தேவையான தகவல்களை திரட்டித் தரும் பொறுப்பும் ஒரு சில சமயம் உளவுத்துறையின் தலையில் விழும். அதை செய்ய வேண்டுமானால் அந்த கட்சியில் உள்ள தலைவர்களை பற்றிய தனிப்பட்ட வாழ்க்கை, அவர்களுக்கு உள்ள பலம் பலவீனங்கள் கண்டெடுக்கப்படும். அவர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் உள்ள செல்வாக்கு போன்ற புள்ளி விவரங்கள் இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் ஆழம் தெரியாமல் காலை விட்ட கதையாகிவிடும். 1971இல் திமுக 25 எம்பிக்களை வைத்திருந்தது. அரசியலில் கருணாநிதியும் ஒரு சூப்பர்மேனாக இருந்த நேரம். மாநில சுயாட்சி கொள்கையை உரமூட்டி வளர்த்து கொண்டிருந்தார். தன்னுடைய மாநிலத்தில்தான் சிறப்பான ஆட்சி என்று முழங்கினார். இந்த குரல்கள் எல்லாம் பிரதமர் இந்திரா காந்தி காதிலும் விழுந்தது. தமிழ்நாட்டை சுற்றியுள்ள மாநிலங்களில் காங்கிரஸ் தான் ஆண்டது. தமிழ்நாடு மட்டும் ஒரு தீவாக திமுகவின் கையில் இருந்தது. திமுக எம்பிக்களின் ஆதரவு அப்போது காங்கிரசுக்கு தேவைப்பட்டது. அதே சமயத்தில் கருணாநிதி தன் கைக்குள் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் இந்திரா காந்தி. இதற்கு என்ன செய்யலாம் என்ற யோசனையில் இருந்தார். திமுகவை உடைத்து விட்டால் அந்த கட்சி காங்கிரஸ் உதவியை தமிழ்நாட்டில் நாடும் என்று முடிவெடுத்தார். அதற்கான வேலையை செய்ய அதிகாரிகளுக்கு கட்டளையிட்டார். உதவிக்கு காங்கிரஸ் பிரமுகர் ஒருவரும் அனுப்பப்பட்டார். அந்த காங்கிரஸ் பிரமுகர் இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகளோடு உட்கார்ந்து திட்டம் போட்டார். எனக்கு ஸ்பெஷல் டியூட்டி போடப்பட்டிருந்தது. திமுகவில் முக்கிய புள்ளிகள் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தபோது கண்முன் எம்ஜிஆர் தான் நின்றார். அதனால்தான் அவரை திமுகவிலிருந்து இழுக்க நாங்கள் முயற்சி செய்தோம். அப்போது நிறைய படங்கள் நடித்து கொண்டிருந்தார் எம்ஜிஆர்.
இதை கருத்தில் கொண்டு வருமான வரி அதிகாரிகள், அடுத்து அமலாக்கப் பிரிவு என எல்லா அதிகாரிகளையும் எம்ஜிஆர் வீட்டை குடைந்து எடுத்தோம். அப்போது சினிமா படப்பிடிப்பு சம்பந்தமாக வெளிநாடு சென்று வந்திருந்தார். அதற்கான கணக்கு வழக்குகளை விசாரித்தார்கள். பெரும் பின்னணி இருப்பது எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரியாது. எம்ஜிஆருடன் பேச என்னை அனுப்பினார்கள். சோகமாக இருந்த திரு எம்ஜிஆருடன் நான் பேசினேன். பிரச்சனையை சமாளிக்க டெல்லி சென்று இந்திரா காந்தியை பாருங்க, எல்லாம் சரியாகிவிடும் என யோசனை சொன்னேன். பொறுமையாக கேட்டார் எம்ஜிஆர். பிறகுதான் இவையெல்லாம் நடந்தது.